பிரபல நடிகரும் இயக்குனருமான எஸ்.எஸ். ஸ்டான்லி அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீகாந்த் அவர்கள் நடிச்சிருந்த ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணது மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானவர் தான் எஸ்.எஸ். ஸ்டான்லி. அந்த படத்தை தொடர்ந்து இவர் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படின்னு தனுஷ் அவர்கள் நடிச்சிருந்த படத்தை இயக்கியிருந்தாரு. அண்ட் அதை தொடர்ந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மெர்க்குரி பூக்கள், கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்னு அந்த இரண்டு படங்கள் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹிட் அடிச்சிருந்துச்சு. அண்ட் இதுக்கு மட்டும் இல்லாமல் இவர் tamil சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா விஜய் அவர்களுடைய சர்க்கார், விக்ரம் அவர்களோட ராவணன், சமீபத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருந்த மகாராஜா படம் இருக்கு இல்லையா, அதில் கூட எஸ்.எஸ். ஸ்டான்லி அவர்கள் நடிச்சிருந்தாரு. இப்படியாப்பட்ட எஸ்.எஸ். ஸ்டான்லி சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு செய்தியை கேட்டு ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்பவே உடஞ்சு போயிருந்திருக்காரு. ஏன்னா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இவரை நல்லா தெரியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எஸ்.எஸ். ஸ்டான்லி அவர்கள் உதவி இயக்குனராக இருக்கிறதுலேருந்தே ஸ்ரீகாந்த் அவர்கள் கூட பழக்கம். அந்த அப்பையிலேருந்தே இவரு கூட நல்ல பழக்கத்துல இருந்து தான் கதைலாம் சொல்லியிருக்காரு. கதை பிரிச்சு போக தான் ஏப்ரல் மாதத்தில் படத்தில் அவர் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு படத்தோட வெற்றியை தொடர்ந்து அடுத்து நீங்கள் நல்ல டைரக்டராக வருவீங்க, ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு தான் அடுத்தடுத்து இரண்டு படங்கள் ஸ்ரீகாந்த் அவர்கள் பண்ணி கொடுத்திருந்தாரு. அண்ட் அப்படி பழகுனதுல சினிமா அப்படிங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. அப்படியாப்பட்ட நண்பர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு ஸ்ரீகாந்த் அவர்கள் உடஞ்சு போயிருக்காரு. உடனடியாக நேரடியாக சென்று தன்னோட கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அண்ட் வெளியே வந்து அவர் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஒரு அண்ணன் தம்பியாக தான் நாங்கள் இருந்தோம். இன்னைக்கு அண்ணனோட இறப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீப காலமாக அவர் நிறைய படங்கள் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. அண்ட் ரொம்ப நல்ல மனிதர். அவரோட இறப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாக ஸ்ரீகாந்த் அவர்கள் பேசியிருந்தாரு. எஸ்.எஸ். ஸ்டான்லி அவர்களோட மறைவு உண்மையிலேயே tamil சினிமாக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல அவர் மறுபடியும் டைரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு டைரக்டர் என்கிட்ட இருக்கான். ஆனால் அவனை நான் என் வீட்டு வேலைக்கார மாதிரி வச்சிருக்கேன். கொஞ்ச நாளாக அவனை நான் மதிக்கவே இல்லை. பட் இப்போ மறுபடியும் அவனை ராஜாவாக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எஸ், நான் வந்து மறுபடியும் படம் இயக்க போகிறேன். அஸ் அ டைரக்டராக நான் திரும்ப வரப்போகிறேன். நடிப்பு அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கனவு. டைரக்டராக தான் இருந்தேன். அண்ட் இப்போ லைட்டாக பாதை மாறிடுச்சு. பட் மறுபடியும் நான் வந்து டைரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கில்லர் அப்படிங்கிற ஒரு படத்தை நான் எடுக்க போகிறேன். அந்த படத்தில் நானே தான் நடிக்க போகிறேன். கூடிய சீக்கிரமே இதற்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சமீப காலமாக வில்லனாக மட்டுமே நம்ம பார்த்து வந்துட்டு இருந்த எஸ்.ஜே. சூர்யா அவர்களை மறுபடியும் டைரக்டர் அவதாரத்தில் பார்க்க போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு ஆசையை ஏற்படுத்தியிருக்கு. பழைய படங்கள், அதாவது எப்படி குஷி வாலி அப்படின்னு கொடுத்தாரோ அந்த மாதிரியான படங்கள் மறுபடியும் கொடுத்தாருன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எஸ்.ஜே. சூர்யாவோட டைரக்டர் அவதாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.